Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் இரண்டு கிருபைகளா? குருவே ஈஸ்வரன், ஈஸ்வரனே குரு என்கிற போது குரு கிருபை என்ற ரூபத்தில் இந்த மகா பெரிய பலனை அவன் கொடுத்து விடுகிறான் என்று அர்த்தமாகிறது. முதலில் குருவாக உபதேசம் பண்ணுகிறான். அது மூளை லெவலோடு நிற்காமல் அந்தராத்மாவுக்குள்ளே புகுந்து அனுபவமாக வேண்டுமானால் நாம் பரிபூர்ணமான பக்தியை அந்த குருவிடம் செலுத்த வேண்டும். இதற்கு பிரதியாக குரு பரம கிருபை பண்ணுகிற போது பிரத்யக்ஷமான அனுபூதி பிறக்கும். இரண்டு பேரிடம் பக்தியா என்கிற மாதிரியே இரண்டு பேருடைய கிருபையா ஈஸ்வர கிருபை என்று ஒன்று, குரு கிருபை என்று ஒன்று. இப்படி இரண்டு கிருபைகளா என்ற கேள்வி வந்தால் பதில் சொல்வது கஷ்டம்தான். ஒருத்தனுக்கு ஞான பிரகாசம் உண்டாக்குவதில் குரு ஈஸ்வரன் என்ற இரண்டு பேரின் கிருபைகளில் ஒவ்வொன்றுக்கும் எத்தனை பர்சன்ட் என்று கணக்கு பார்க்க வேண்டியதாகும். ஞான பிரசாதம் என்பது இரண்டு கிருபைகளுக்கிடையில் பங்கு போட்டு நடத்தக்கூடிய விஷயமில்லை என்றும், ஈஸ்வரன் என்ற ஒருத்தனுடைய ஒரே கிருபைதான் குருவின் மூலமாக குரு கிருபை என்பதாக வருவதும் என்றும் ஆலோசித்து பார்த்தால் தெரிய வரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. எல்லா வணக்கமும் போய் சேருவது ஒருவனையே. எல்லா தேவர்களுக்கு செய்யும் நமஸ்காரமும் ஒரே ஈஸ்வரனைத்தான் போய் சேருகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. சர்வ தேவ நமஸ்கார கேசவம் பிரதி கச்சதி. ஒரே பரமாத்மாதான் பல சுவாமிகளாக ஆகியிருக்கிறது. ஆசாமிகள் அத்தனை பேராகவும் கூட அதுவேதான் ஆகியிருக்கிறது. ஆகையால் எந்த சுவாமிக்கு பண்ணும் நமஸ்காரமும் எந்த ஆசாமிக்கு பண்ணும் நமஸ்காரமும் என்றும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏக பரமாத்மாவைத்தான் சென்றடைகிறது. கேசவம் என்று சொல்லி இருப்பதை கிருஷ்ணர் என்ற அவதாரம் என்றோ அல்லது அநேக தெய்வங்களில் ஒன்றாக இருக்கப்பட்ட விஷ்ணு என்றோ அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. க அ ஈச வ என்ற நாலு வார்த்தைகளும் சேர்ந்து கேசவ என்றாகி இருக்கிறது. க என்றால் பிரம்மா, ஆ என்றால் விஷ்ணு. வேத புராணாதிகளில் பல இடங்களில் பிரம்ம விஷ்ணுக்களுக்கு இப்படி முறையே க என்றும் ஆ என்றும் பெயர் சொல்லி இருக்கிறது.
ஈச என்பது சிவன் என்பது எல்லாருக்கும் தெரிந்தது. க அ ஈச மூன்றும் சேர்ந்து கேச என்றாகும். அதாவது பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களான திரிமூர்த்திகளை கேச என்பது குறிக்கும். வ என்பது தன் வசத்தில் வைத்து கொண்டிருப்பதை குறிக்கும். திரிமூர்த்திகளை எவன் தன் வசத்தில் வைத்து கொண்டிருக்கிறானோ, அதாவது திரிமூர்த்திகளும் எவனுக்குள் அடக்கமோ அவனே கேசவன். ஆச்சாரியால் இப்படித்தான் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார மூர்த்திகளான மூவரையும் தன் வசத்தில் வைத்து கொண்டிருப்பவன் என்றால் அவன் ஏக பரமாத்மாவாகத்தான் இருக்க வேண்டும். எந்த சுவாமிக்கும் ஆசாமிக்கும் செய்கிற நமஸ்காரத்தை அந்த சாமிக்குள் ஆசாமிக்குள் இருந்து கொண்டு அவன்தான் வாங்கிக் கொள்கிறான். சர்வதேவ நமஸ்காரக கேசவம் பிரதிகச்சதி. நமஸ்காரம் என்றால் என்ன? உடம்பினாலே தண்டால் போடுகிற மாதிரி காரியமா? இல்லை, இங்கே காரியம் இரண்டாம் பட்சம். பாவம்தான் முக்கியம். பக்தி பாவத்தை பலவிதமாக தெரிவிக்க தோன்றுகிறது. அப்போது பகவானுக்கு முன்னால் தான் ஒண்ணுமே இல்லை என்று மிக எளிமையோடு விழுந்து கிடப்பதை காட்டவே நமஸ்காரம் என்ற கிரியை. ஆக நமஸ்காரம் என்று கிரியையை சொன்னாலும் அது பக்தி என்ற உணர்ச்சியை குறிப்பதுதான். எவருக்கு செய்கிற நமஸ்காரமும் ஒரே பரம்பொருளான கேசவனுக்கு போய் சேரும் என்று சொன்னால் எவரிடம் செலுத்தும் பக்தியும் பரமாத்மா என்ற ஒருவனுக்கே அர்ப்பணமாகும் என்றே அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஒரே பக்திதான், கிருபையும் ஒன்றுதான். சற்று முன் நாம் பார்த்த விஷயம் இங்கே தெளிவாகி விடுகிறது. இரண்டு பக்திகளா இரண்டு கிருபைகளா என்று விசாரித்து பார்த்தோமல்லவா? அதற்கு இங்கே ஆன்சர் வந்து விடுகிறது. அத்தனை பேரிடம் செலுத்தும் பக்தியும் ஒருத்தனிடம்தான் போய் சேருகிறது என்ற பிறகு குரு பக்தி ஈஸ்வர பக்தி என்று இரண்டை பிரித்து சொல்ல அவசியமே இல்லாமல் ஆகிறது. குருவிடம் செலுத்தும் பக்தியும் ஈஸ்வரனிடம்தான் போய் சேரப்போகிறது என்கிற போது பிரித்து பிரித்து இவருக்கு அவனுக்கு என்று இரண்டு பக்தி பண்ணுவானேன்? அப்புறம் கிருபைக்கு வருவோம். குரு கிருபை ஈஸ்வர கிருபை ஒன்றா இரண்டா என்கிற விஷயம். அதற்கும் இங்கே ஆன்சர் கிடைத்து விடுகிறது. எந்த சுவாமி அல்லது மகா புருஷர்கள் குரு போன்றவர்கள் கிருபை செய்கிறார்கள் என்றாலும் எதை முன்னிட்டு செய்கிறார்கள்? பக்தியை முன்னிட்டே செய்கிறார்கள். நாம் பக்தியாக இருந்தால் அதற்கு பிரதியாகவே கிருபை செய்கிறார்கள். நாம் செய்கிறது பக்தி, அதற்காக அவர்கள் செய்வது கிருபை. பக்திக்கு அடையாளமாக நாம் நமஸ்காரம் பண்ணுகிறோம். அப்போது அவர்கள் அதற்கு பதிலாக ஆசீர்வாதம் பண்ணுகிறார்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் என்பது கிருபைக்கு அடையாளமே. சரி, எல்லா நமஸ்காரமும் ஒரு பரமாத்மாவுக்குத்தான் போகிறதென்றால் அதற்கு பதிலாக நமஸ்கரிக்கப்படுபவர் எவர்களானாலும் அவர்கள் பண்ணுகிற ஆசீர்வாதம் எல்லாமும் அந்த ஒருவனிடமிருந்தே வருகிறது என்றுதானே அர்த்தம். நமஸ்காரத்தை இவர்கள் இந்த சாமிகள் ஆசாமிகள் எவரானாலும் இவர்கள் வாங்கிக் கொள்ளவில்லை. இவர்களுக்கு அந்த ரைட் இல்லை என்கிற போது ஆசீர்வாதம் மட்டும் இவர்கள் எப்படி பண்ண முடியும்? ஈஸ்வரனுக்கு செய்யப்பட்ட நமஸ்காரத்துக்கு பதிலாக இவர்கள் யார் ஆசீர்வாதம் பண்ண? அதனால் விஷயம் தெரிந்தவர்களாயிருந்தால் ஒரு மரியாதையை சம்பிரதாயத்தை உத்தேசித்து ஆசீர்வாதம் சொன்னாலும் தங்களுக்கு செய்யப்பட்ட நமஸ்காரத்தை வாஸ்தவத்தில் அவனுக்கே அர்ப்பணம் பண்ணிவிட்டு, அப்பா இந்த குழந்தையை நீ எப்படி ஆசீர்வாதம் பண்ண நினைக்கிறாயோ அப்படி பண்ணு என்று தாங்களும் மனசுக்குள் அவனிடம் ஒரு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கொள்ளத்தான் செய்வார்கள். நமஸ்காரம் பண்ணுகிறவனுக்காக பண்ணப்படுபவரும் ஈஸ்வரனிடம் மனசுருகி வேண்டிக் கொண்டு நமஸ்காரம் பண்ணும்போது ஈஸ்வரன் அவரை முன்னிட்டு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கிருபை பண்ணுவான். உங்களுக்கு பண்ணுகிற நமஸ்காரங்களை எல்லாம் நானே வாங்கிக் கொள்வேன், பதிலுக்கு ஆசீர்வாதம் மட்டும் நீங்கள் பண்ண வேண்டும் என்று ஈஸ்வரன் நிச்சயம் இருக்க மாட்டான். சகல ஆசீர்வாதமும் அவன் பண்ணுவதுதான். ரொம்ப பெரியவா மகான்னு சொல்றவா அவளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணினாலே அப்படியும் பலிக்காம போயிடுத்தே என்று சில பேர் நொந்து கொள்வதை கேட்கிறோம். இப்படி நடப்பதற்கு என்ன அர்த்தம்? ஒன்று, அந்த பெரியவர் இவர்களுக்கு ஏதோ தற்கால சாந்தியாக இருக்கட்டும், எப்படியும் கர்மா இவர்களை பழிவாங்கத்தான் போகிறதென்றாலும் அப்படி பழிவாங்கின அப்புறம் இவர்கள் அழுதுவிட்டு போகட்டும், இப்போதே பிடித்து அழ வேண்டாம்.
அதனால் கொஞ்சம் ஆறுதலாகத்தான் சொல்லி வைப்போமே என்று நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணியிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு மகாமாயை அதன் விளையாட்டில் அவரும் கூட ஈஸ்வர சங்கல்பத்தை தெரிந்து கொள்ளாமல் அல்லது அவனுடைய ஆசீர்வாதம்தான் தன் மூலம் பாய வேண்டும், தன் நிமித்த மாத்திரம்தான் கடவுளின் கருவி அளவுதான் என்பதை மறந்து தானே ஆசீர்வாதம் பண்ணியிருக்கலாம். ஈஸ்வரனுடைய ஆசீர்வாதம் ஒருத்தரிடம் புகுந்து அவருடைய ஆசீர்வாதம் மாதிரி வந்தாலொழிய எவருடைய ஆசீர்வாதமும் அதுவாகவே பலித்து விடாது. சிஷ்யன், பக்தன் போன்றவர்களின் மனசில் ஒரு நல்ல வினயமான எண்ணமாக புகுந்து அவர்களை நமஸ்காரம் பண்ண வைக்கிறவனும் கூட ஈஸ்வரன்தான். அப்புறம் அவர்கள் யாருக்கு நமஸ்காரம் செய்தாலும் அதை வாங்கிக் கொள்கிறவனும் அவன்தான். அதற்கப்புறம் அவர்களுக்குள் புகுந்து ஆசீர்வாதம் செய்கிறவனும் அவனேதான். பலருடைய நமஸ்காரங்களுக்கும் பாத்திரராகிற எல்லாருடைய ஆசீர்வாதங்களையும் பண்ணுவிக்கிறவன் அவன் ஒருத்தன்தான். அதாவது எல்லா பக்திகளுக்குமாக அறியாத நிலையில் குரு பக்தி, ஈஸ்வர பக்தி என்று நாம் பிரித்து பிரித்து பல பேரிடம் செலுத்துகிற எல்லா பக்திகளுக்கும் பதிலாக இப்படி பல ரூபத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற கிருபைகளும் அவன் ஒருத்தனே செய்வதுதான். குருவுக்கு சொந்தமாக கிருபா சக்தி என்று ஒன்று எப்படி உண்டாக முடியும்? சகல சக்திகளும் அந்த ஈஸ்வரன் ஒருவனை சேர்ந்தவைதானே. அவனோடு சேர்ந்திருந்து அவனிடமிருந்துதானே குருவும் சக்தி பெறுகிறார். குரு என்கிறவர் அந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்ததும் ஈஸ்வர கிருபையால்தான். குருவான அப்புறமும் ஈஸ்வரனுடைய கிருபையை நம்பி அதை தான் பற்றி கொண்டு அவரும் இருக்கிறார். ஆகவே அவருடைய கிருபாசக்தி என்று தனியாக ஒன்று இல்லை, அதுவும் ஈஸ்வர சக்திதான். திருவருள் குருவருள் என்று இரண்டு சொல்வதில் குருவருள் என்பதும் திருவருளே, இவர் மூலமாக வருவதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.